இதுவரைக்கும் நம்ம வந்து அரியலூர் பெரம்பலூர்ல முரசு வென்றது கிடையாது. ஆனால் முதல் முறை ஒரு சரித்திர சகாப்தத்தை படைத்தே தீர வேண்டும். நம்ம தலைவருடைய கனவு லட்சியத்தை நாம் வென்று தீர வேண்டும். வென்று இந்த குன்னம் தொகுதியில நமது வேட்பாளராக நிற்பவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு தரணும். அப்படி ஜெயிச்சு வர்றப்போ நம்ம அரியலூர் மாவட்டம் பேரூராட்சியாக அறிவிக்கப்படும் என்கின்ற முதல் அறிவிப்பை இப்ப தர. ஃபர்ஸ்ட் செந்துறை, அரியலூர் மாவட்டத்துல செந்துறை, அத வந்து என்ன பண்ண போறோம், பேரூராட்சியாக நம்ம அறிவிக்க போறோம். அதே மாதிரி செந்துறையில அரசு மருத்துவமனை இரவு இரவு வந்து மருத்துவர்கள் இருக்கிறதுல, மருந்து மாத்திரை இல்ல, செவிலியர்கள் இல்ல, இந்த நிலை எல்லாமே நாம மாத்த போறோம். கேப்டன் நடிகராக இருந்த காலத்துல இருந்து அரசாங்க ஆஸ்பத்திரிகளை என்னெல்லாம் கொடுத்தாரு, கட்டில் கொடுத்தாரு, மெத்த கொடுத்தாரு, அது மட்டும் இல்ல மருந்து மாத்திரை எல்லாத்தையும் அப்பயே தலைவர் கொடுத்தார். அதனாலதான் சொல்றேன், இந்த தொகுதியை நாம ஜெயிக்கிறப்போ உறுதியாக அரசு ஆஸ்பத்திரிகள் எல்லா வசதிகளோடு தரம் உயர்த்தப்படும். அதே மாதிரி செந்தூர்ல அரசு கலை கல்லூரி உறுதியாக நாம ஏற்பாடு செய்வோம் என்பதையும் இந்த நேரத்துல சொல்றேன். இப்ப நான் வர வழியெல்லாம் பார்த்தேன், எங்க திரும்பினாலும் சிமெண்ட் ஆலைகள் தான் இருக்குது, எங்க பார்த்தாலும் சிமெண்ட் ஆலைகள். அங்க வந்து படிச்ச இளைஞர்களுக்கு முன்னுரிமை தரணும் அப்படிங்கறத நம்ம வலியுறுத்துவோம் கண்டிப்பாக. அதுவும் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து வேலை வாய்ப்பை தர வேண்டும் என்பதை கட்டாயம் நம்ம வலியுறுத்துவோம். செந்துறையில ரயில் நிலையத்துல விரைவு ரயில்கள் நின்று செல்வதற்கு உறுதியாக மத்திய அரசிடம் பேசி நாம் வந்து எல்லா திட்டங்களையும் நிச்சயமாக கொண்டு வருவோம் என்று.